சென்னை சோழிங்கநல்லூர் மெட்ரோ ரயில் நிலையம் பல்வேறு சிறப்பம்சங்களுடன் 8 அடுக்குகள் கொண்ட ரயில் நிலையமாக அமைக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. பிரம்மாண்டமாக அமையவுள்ள அந்த ரயில் நிலையத்தின் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. இதில் சோழிங்கநல்லூரில் பிரம்மாண்டமான உயர்மட்ட மெட்ரோ ரயில் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் நிறுவனத்தால் கட்டப்படும் இந்த ரயில் நிலையம் 2027ஆம் ஆண்டுக்குள் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறை அதிகம் உள்ள பகுதி என்பதால் மக்களின் தினசரி பயண சிரமங்களை இது குறைக்கும். மேலும் இங்கிருந்து நகரத்தின் பல பகுதிகளுக்கு எளிதாக செல்வதற்கு இந்த மெட்ரோ ரயில் நிலையம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இந்த ரயில் நிலையத்தில் 8 அடுக்குகள் கொண்ட கட்டடம் கட்டப்பட உள்ளது. அதன் வழியாக மெட்ரோ ரயில்கள் செல்ல உள்ளன. சோழிங்கநல்லூர் பகுதி குடியிருப்புகளும் அலுவலகங்களும் நிறைந்த ஒரு முக்கியமான மையமாக திகழ்வதால் அப்பகுதி மக்களுக்கும் வேலை செய்பவர்களுக்கும் இந்த மெட்ரோ ரயில் நிலையம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த மெட்ரோ நிலையத்தின் நுழைவாயிலுக்கு அருகிலேயே 8 தளங்களை கொண்ட அடுக்குமாடி கட்டடமும் கட்டப்பட உள்ளன. இந்த கட்டடமும் மெட்ரோ ரயில் நிலையமும் ஒரு இணைப்பு பாதை மூலம் இணைக்கப்பட உள்ளன. பயணிகளுக்கு இது மிகவும் வசதியாக இருக்கும். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் 5வது வழித்தடமான சோழிங்கநல்லூர் மாதவரம் வழித்தடம் இந்த ரயில் நிலையத்தின் மேல் தளத்தில் செல்லும். 3வது வழித்தடமான மாதவரத்திலிருந்து சிப்காட் வரை செல்லும் மெட்ரோ ரயில் கீழ்த்தளத்தில் செல்லும். 5வது வழித்தடத்தில் செல்லும் ரயிலில் ஏறினால் அந்த ரயில் ஒரு சிறிய வளைவான பாதையில் சென்று 8 மாடி கட்டிடத்தின் 5வது தளத்தின் வழியாக சென்று வழித்தடம் 3வது தளத்திற்கு வரும். இது பயணிகளுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுக்கும். கூடுதல் சிறப்பம்சமாக இந்த ரயில் நிலைய கட்டுமானத்துடன் ஒரு மேம்பாலமும் கட்டப்பட உள்ளது. இது போக்குவரத்து நெரிசலை வெகுவாக குறைக்கும். மேலிருந்து பார்த்தால் இந்த ரயில் நிலையத்தின் தோற்றம் கூட்டல் குறியை போன்று இருக்கும். முதல் தளம் திறந்த வெளியாக இருக்கும். இரண்டாவது தளத்தில் மேம்பாலமும், மூன்றாவது தளத்தில் வழித்தடம் 3 நடைமேடையும் இருக்கும். நான்காவது தளத்தில் வழித்தடம் 5 நடைமேடை இருக்கும். வழித்தடம் 5க்கான நடைமேடை சாலையிலிருந்து 28.8 மீட்டர் உயரத்தில் கட்டப்பட உள்ளன. இதேபோன்று வழித்தடம் 3க்கான நடைமேடை 21.8 மீட்டர் உயரத்தில் கட்டப்பட உள்ளன. கத்திப்பாரா நகர்ப்புற சதுக்கம் போன்ற ஒரு சிறிய ஓய்வு மற்றும் செயல்பாட்டு மையத்தையும் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தின் முதல் தளம் வாகன நிறுத்துமிடமாக இருக்கும். 5வது தளத்தின் வழியாக ரயில்கள் செல்லும். ஆனால் அங்கு ரயிலில் ஏறவோ இறங்கவோ எந்த வசதியும் இருக்காது. 6வது தளத்தில் இருந்து 8வது தளம் வரை CMRL நிறுவனத்தின் அலுவலகம் அல்லது வணிக வளாகங்களுக்கானதாக திட்டமிடப்பட்டுள்ளது. சோழிங்கநல்லூருக்கு அருகே துரைப்பாக்கம் நிலையமும் தற்போது கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையமும் சோழிங்கநல்லூர் நிலையத்தைப் போலவே பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டிருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.